செல்லக்குட்டி தங்கம், உங்களோட தமிழச்சி கார்டனில் டேபிள் ரோஸ் தோட்டம் அப்படின்னு சொல்லுவோமா இதை? பியூட்டிஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக எல்லாம் எவ்வளோ செழுமையாக. சிஸ்டர் எப்போ சேல்? மே மாதம் தங்கங்களா அப்படி வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன் இல்லையா? கண்டிப்பாக இதுக்கு எல்லாமே இப்போ நம்பர் போடுற வேலை போயிட்டுருக்கு தங்கங்களா. ஸோ என்ன நம்ம அப்டேட் பண்ணுறோமோ அதுபடி தான் நடந்துக்குவோம். மே ஃபர்ஸ்ட் வீக் சேல் சொல்லியிருக்கிறேன், நம்பர் போட்டு நம்ம தருவோம். ஒரு சின்ன இது வேணால் நான் இதிலே சொல்லிடுறேன். எப்படி நம்பர் போட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அடுக்கு இது வந்து போர்ட்டுலாக்கா அடுக்கு. இந்த அடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா twenty or twenty one numbers இருக்கும். இதோட ரேட் தனியாக போட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிண்ட்ரலா, சிண்ட்ரலாக்கு தனி ரேட் போட்டு அது ஒரு காம்போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு அஞ்சு கலர் மொத்தமாக இருபது கலர் அப்படிலாம் வச்சுருக்க மாட்டோம். நச்சு நச்சுன்னு என்ன கலர் இருக்கோ அதை வச்சு. இதெல்லாம் டார்க் பீச், இந்த பொட்டுலாக்கா சொல்கிறேன். அது அடுத்து டியரா. டியரானா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நேரோ லீஃப் இருக்கும், சிங்கிள் பெட்டல் இருக்கும் இந்த டியரா. ஓகே, இந்த டியரால நாலு அஞ்சு கலர்ஸ். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர், இது ஒரு ஒயிட் மிக்ஸ், இது ஒரு கலர், இந்த ஒரு ரெட் இருக்குது பாருங்கள், இது ஒன்று. டியராலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் இருக்குது, இந்த மாதிரி கலர் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி நல்ல நவாப்பழ கலர் இருக்கும். டியராலே எல்லோ, ஓகேவா? இது எல்லோலே டார்க் கிரைன்ஸ் இது வந்தது. அப்புறம் இந்த சாண்டல், இந்த மாதிரி இந்த மாதிரி டியரானா டியரால தனியாக ஒரு ஆறு கலர் ஏழு கலரு. இந்த எல்லோலாம் வெரி ரேர். இது இதை நான் முன்னாடி காம்போவில் போட்டப்போ எல்லாருக்கும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். இப்போ அந்த மாதிரி நம்ம கொடுக்க போகிறதில்ல. போர்ட்டலாக்கா தனியாக டுவெண்ட்டி ஒன் கலர்ஸ், இது தனியாக ஒரு எட்டு பத்து கலரு. அதுக்கப்புறம் நம்மளோட சிண்ட்ரலா ஜுவல் அந்த மாதிரி பிரித்து தான் நம்ம தரப்போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை இதழ் இருக்கும், ஆனால் பூ வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து பர்சுலின். இதிலே அழகாக தெளிவாக என் தங்கங்கள் என்னென்னமோ சொல்கிறாங்களே என்னென்னமோ சொல்கிறாங்களே புரிய மாட்டேங்குது. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் நானாக எனக்குள்ளேயே நாலஞ்சு தடவை சொல்லி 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 பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். பட்டை இதழ், அதில் ஒத்த இதழ் இருக்கிறதுக்கு பேர் பர்சுலேன். நேரோ பெட்டல், அதில் சிங்கிள் பெட்டல் இருக்க பேர் டியரா. இப்படி வந்து நான் என்ன பண்ணிட்டேன், நானே புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது ஜுவல்லு தெரியல உங்களுக்கு, நம்மளோட ஜுவல்லு. ஜுவல்லெல்லாம் தனி ப்ரைஸ் அதுக்கு அந்த மாதிரி போட்டு தான் தரப்போறேன். பர்ஸ்லைன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட்டு இது இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது பாருங்கள். பர்ஸ்லைன்லேயே இந்த கலரு, இந்த எல்லோ, இது பின்னாடி பிங்காக இருக்கும், இந்த பக்கம் பார்த்தா எல்லோவாக இருக்குது, நல்ல எல்லோவாக இருக்குது பாருங்கள். இது வெரிகேட்டட் பர்ஸ்லைன்லேயே இந்த மாதிரி. ஸோ இப்படி தான் சிண்ட்ரலா வந்து இதுதான் சிண்ட்ரலா பார்த்துக்கோங்க. இந்த சிண்ட்ரலா பர்ஸ்லைன் பிங்க்கு, பர்ஸ்லைன்லேயே பிங்க் மார்பிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்ச். அப்பா அப்பா என்னடா கடவுளோட படைப்பு, கடவுளே. சில நேரம் இதையே நான் கடவுளாக பார்ப்பேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ சாந்தி கொடுக்குது இது. என்னென்ன என் வீட்டுக்கார் பக்கத்தில் தான் சொல்லிப்பாரு, அது யாரும்மா சாந்தி அப்படின்ட்டு இருப்பார். ஸோ இது பாருங்கள், லுக் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கும்போது மன அமைதி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ ஒன்றே ஒன்று எனக்கு சொல்லணும்னு தோணுது, ஒரு தத்துவம். எதுவுமே இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு இடரல் வருதுன்னு வைங்களேன், அந்த இடரல்ல இருந்து நீங்கள் வேற ஒரு இதுக்கு வந்து நீங்கள் மாறுறீங்க அப்படின்றப்போ கடவுள் அதை பன்மடங்கு பெருக்கி உங்களுக்கு வந்து நல்லது ஒரு பலனாக கொடுப்பாரு. அந்த இடரலை நீங்கள் தாங்கி கொண்டு அவர் பேரில் வந்து, கடவுளோட பேரில் என்ன வடிவில் வேணாலும் இருக்கலாம், வேறில் உங்களோட வேலையை நீங்கள் த தரமாக செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த திறமைக்கு ஏற்ற கூலியை வந்து கடவுள் கொடுப்பாரு. அதை தான் நான் அந்த டேபிள் ரோஸ் மூலியமாக பார்க்குறேன். ஏன்னா நான் முன்னாடி தரையில் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, தரையில் போட்டு வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா புல்லு தொல்லை என்னால் தாங்கவே முடியல, புல் எடுக்கணும் இது பண்ண. இதில் வச்சு பார்க்கும்போது இந்த வியூ, இதை அழகாக பார்க்கறதுக்கான ஒரு இது, இதெல்லாமே மகளே உனக்கு இந்த ஒரு இதை நான் உனக்கு இது இந்த இந்த ஒரு நன்மையை நீ அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உன்னைய தரையில் போட்டிருந்ததை இந்த மாதிரி காமிச்சு தரையில் காமிக்க வைக்கிறேன்ற மாதிரி பண்ணியிருக்காரு கடவுள். அதுக்காக கடவுளுக்கு நன்றி. ஸோ எப்பவுமே வந்து மனசு மட்டும் சோர்ந்து போயிடாதீங்க. உங்களோட எண்ணம் அழகானால் செயல் அழகாகும்னு நான் சொல்லியிருக்கிறேன். எண்ணம் போல் வாழ்வு, அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்த வியூவில் இதை பார்க்கும்போது உண்மையிலே வேற லெவல்ப்பா. இங்கே ரெட்டு, இங்கே எல்லோ, சச்சோ சச்சோ என்ன அழகா இருக்கு, என்ன அழகா இருக்கு தெரியுமா? இந்த எல்லோவை பாருங்க. இப்போ எனக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது, என்ன கலர் நம்ம எடுக்கிறோம், என்ன நம்ம பண்ணி வைக்கிறோம் அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் என்னோட வேலையை வந்து நான் செய்யறதுக்கு கடவுள் வழிவகுத்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை பார்க்கும்போது இங்கே பாருங்க, இதெல்லாம் லைட் பீச் இந்த பக்கம், அப்படியே இந்த பக்கம் டார்க் பீச் எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் ஆஃப் ஒயிட் நான் வைக்கும் போதே கலர் காம்பினேஷன் இந்த மாதிரி தான் வச்சு வச்சேன். இதை பார்க்கும்போது நம்மளுக்கும் வைக்கணும், நம்மளும் இந்த மாதிரி செய்யணும்னு நிறைய பேருக்கு தோணும். தங்கங்களாக செய்யுங்க, உழைங்க, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கடவுள் கொடுப்பாரு. அவர் மேலே பாரம் போட்டு நம்ம உழைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு கடவுள் என்ன பண்ணுவார், அதுக்கான கூலியை நம்மளுக்கு தருவார். அது போல தான் அங்கே பாருங்க, டார்க் கிரைன்ஸும் டார்க் ஆரஞ்சு கிரைன்ஸும் இதுவும் எப்படி இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குதா? ஓகே தங்கங்களா, இந்த அழகிகளை பார்த்துக்கிட்டே நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் சேலுக்காக வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எல்லோ எல்லோ அண்ட் ரெட்டு ரெண்டு காம்பினேஷன் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? ஹாப்பி கார்டனிங். ஒரு வீடியோ பண்ணிட்டு தான் நான் சேல் கொடுப்பேன், ஓகேவா? Bye, happy gardening. ஆ sorry, இந்த ஜம்போ காமிக்க விட்டுட்டேன். ஜம்போ இன்றைக்கி ரொம்பலாம் பூக்கலப்பா. ஜம்போ எப்படி இருக்குது பாருங்களேன், நல்ல பெரிய பெரிய இதழ்கள் தான் அதோட இதழ். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட்டு எப்படி செம்மையாக இருக்குது. ரெண்டே ரெண்டு ஜம்போ தான் நம்ம வந்து கொடுக்க இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா பூ ஜம்போவாக தான் இருக்குது, ஆனால் லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா நேரோவாக நார்மலாக இருக்குது, ரொம்ப ஜம்போ மாதிரி இல்லை, தெரியுதுங்களா? இது ஒரு வகையானது. டியரால வந்து இது நம்ம கணக்கு எடுத்துக்கலாமான்னு பார்த்தா லீஃப் டியரா இலையை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓகே தங்கங்களா, ஹாப்பி GARDEN.